முருக பக்தனுடைய மாநாடு நடைபெறுகின்றது. மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அதுக்காக கால்கோள் விழா இன்னைக்கு இங்கே நிகழ்ச்சியானது நடந்துட்டு இருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த இடத்துல அஞ்சு லட்சம் மக்கள் வருவாங்க அப்படி எதிர்பார்க்கிறோம். இதற்காக இந்து முன்னணி, இந்து இயக்கங்கள், இந்து சமுதாயத்தைச் சேர்ந்த இந்துக்கள், ஆன்மீக பெரியவர்கள், மடாதிபதிகள், இது மாதிரி பல்வேறு அரசியல் சார்ந்தவர்களிலும் சந்திச்சு கூப்பிட்ருக்கோம், அழை அழைப்பு கொடுத்துருக்கோம். அவரெல்லாம் வருவாங்கன்னு எதிர்பார்க்கின்றோம். அதனால் இந்த இடத்துல அஞ்சு லட்சம் பேரும் எப்படி வந்து சென்னிமலையில் கந்த சஷ்டி கவசம் ஈற்றின இடம் சென்னிமலை. அந்த சென்னிமலைக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அங்கே எப்படி இந்து எழுச்சி உருவாச்சோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அஞ்சு லட்சம் மக்களும் ஒரே நேரத்தில் இங்கே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும் அப்படி ஒரு ஏற்பாடாக இருக்குது. அதுக்கு பின்னாடி திருப்பரங்குன்றத்துலேயும் ஒரு இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் இது ஒரு பெரிய திருப்புமுனை வரும் அப்படி இன்றைக்கி ஜனங்கள் பேச கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பு நிறையா தமிழ்நாட்டில் ஏற்பட்டு இருக்கின்றது. அரசியல் மாற்றம் கூட வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி எல்லா அரசியல் கட்சிக்காரர்களுமே இந்த முருக பக்தருடைய மாநாட்டை எதிர்நோக்கி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நாமளும் சில அரசியல் கட்சியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அழைப்புகள் கொடுத்துருக்கோம். நீங்கள் தான் கேட்கணுன்னா கேட்கலாம்.
சார், அரசியல் கட்சி தலைவர்கள் யார் சார் பங்கேற்கிறாங்க? இப்ப ஆந்திரா துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் அழைப்பு கொடுத்து,
இவங்களுக்கு எல்லாமே அழைப்புகள் கொடுத்துருக்கோம். பவன் கல்யாண் வரேன்னு இருக்காங்க. மற்றவங்களெல்லாம் அணுகி இருக்கோம். இனிமேல் தான் தகவல் தெரியும்.
சார், நடிகர் ரஜினிகாந்த் அழைப்பு கொடுத்திருக்காங்க.
எல்லா அழைப்புகள் கொடுத்து, ரஜினிகாந்த் அழைப்புகள் கொடுத்துருக்கோம். பல்வேறு கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு அழைப்புகள் கொடுத்துருக்கோம். அரசியல் கட்சி பிரமுகர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். அவங்க இனி எல்லாம் இனிமேல் சொல்லுவோம் யார் யார் வர்றாங்க அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் எதிர்பார்க்கிறோம்.
இந்த முருக பக்தர் மாநாடு மக்கள் மத்தியில எந்த ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
பரவாயில்ல இன்னைக்கு பேசுகிறாங்க. இதுக்காக நான் நிறையா அணுகியிருக்காங்க. முருக பக்தர் வார வழிபாடு, பாத யாத்திரை குழு, முருகபக்தி மன்றங்கள், பெரிய ஆன்மீக மடாதிபதிகள் இவங்களாம் அணுகியிருக்கோம். அவங்களாம் அங்கங்கே எல்லாரும் வரணும் அப்படி விருப்பப்பட்டு செய்தி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பகுதியிலுமே வேல் வழிபாடு நடக்குது. முருகருக்கு வேல், அந்த வேல் வழிபாடானது எல்லா பகுதியிலுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு இடங்கள்லையுமே ஐநூறு பேர், ஆயிரம் பேர் அந்த மாதிரி வேல் வழிபாட்டில் கலந்துக்கிறாங்க. எல்லாருமே வரணும் அப்படின்னு வாகன ஏற்பாடெல்லாம் இப்போ இருந்தால் நடந்துட்டு இருக்குது. நிறைய இடங்களில் வாகன ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க.
நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு?
சார் தொடங்கி
நிகழ்ச்சி மூன்று மணிக்கு துவங்கும், ஒம்பது மணிக்கு நிறைவு பெறும்.
மத்தியானம்.
மத்தியானம் மத்தியானம் மூணு மணிக்கு துவங்கி இரவு ஒம்பது மணிக்கு.
அந்த தேசிய கொடி எடுத்துட்டு பேரணி போகும்போது நிறைய இடத்துல போலீஸ் எல்லாம் தடுத்து நிறுத்துறதா ஒரு பெரிய ஒன்று ஓடி இஷ்யூ ஓடிட்டே இருக்கு.
இன்னைக்கு இருக்க அரசாங்கமானது இந்துக்களுக்கு விரோதமான அரசாங்கம், தேசத்துக்கு விரோதமான அரசாங்கம். அதனால தான் இந்த தேசிய கொடியை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த நாட்டில் தேசிய கொடி எடுத்துகிட்டு போகிறவங்க கூட இந்த அரசாங்கமானது தடை செய்து இடைஞ்சலாக இருக்குது. இதெல்லாம் இந்த மாநாடு ஒரு விடிவை ஏற்படுத்தும், பாடம் சொல்லும்.